Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சுவையான rasam, அதுவும் ரொம்ப ஒரு சத்தான இந்த தண்ணி பயன்படுத்தி rasam பண்ண போகிறேன். ரொம்ப வந்து யூஸ்வலாக நீங்கள் எப்படி rasam பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான். ஒரு சில மெத்தட் மட்டும், ஒரு சில விஷயங்கள் மட்டும் இதில் வந்து நான் வேறு மாதிரி பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி ரசத்தில் ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. ஆனால் நம்ம என்ன தண்ணி வச்சு இந்த rasam பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அதில் மெத்தட். முளைக்கட்டின பயிறு எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லிட்டு நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் உள்ள அந்த தண்ணி வேக வச்சு தண்ணி எடுத்துட்டேன். அதில் இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா ரசத்துக்கு தேவையில்ல. அதுக்காண்டி ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் குருமிளகு, ஒரு 10லேருந்து 12 பூண்டு பற்கள், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் எடுத்தாச்சு. இது எல்லாத்தையுமே அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது கூட காரத்துக்கு 2-3 காஞ்ச மிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் இருக்குமோ அந்தளவுக்கு. நான் 2 காஞ்ச மிளகா, 3 மிளகா தாளிக்கிறக்காண்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா பொடிசாக அரைச்சிக்கலாம், அதாவது பொடிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி இந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா புளி சேர்க்காம பாதி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த தண்ணி ரொம்ப சத்தானதுங்கிறதுனால இதில் புளி சேர்க்காம அதுக்கு புளிப்பு சுவைக்கு தான் கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சேர்த்தாச்சு, நல்லா பிழிஞ்சு விட்டாச்சு. நீங்கள் அதெல்லாம் வந்து அரைக்கும் போது கொஞ்சம் கொர கொரப்பாக தண்ணி எதுவும் சேர்க்காம ரசத்துக்கு அரைப்பீங்கள்ல, அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ rasam வைக்கிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. நல்லா கடுகு இந்த மாதிரி போட்டு கடுகு வந்து இந்த மாதிரி நல்லா படபடன்னு நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேருங்க, அப்புறம் rasam நல்லாயிருக்கும். இப்போ கடுகு இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறமா 3 காஞ்ச மிளகா சேர்த்தாச்சு. இப்போ காஞ்ச மிளகாலாம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த மாதிரி கொர கொரப்பாக அதெல்லாம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு லேசாக கலந்து விடுங்க. இது வந்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், லேசாக சூடு வரட்டும். அந்த லேசாக சூடு வந்துட்டுருக்க அந்த டைங்களில் இந்த மாதிரி நல்லா லைட்டாக பாருங்கள், சூடு ஏறுது பாருங்கள். இந்த மாதிரி டைங்களில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து rasam ஒரு சில பேருக்கு நல்லா மஞ்சள் கலராக இருந்தால் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்தால் பிடிக்கும். அதுக்கு விருப்பம் போல் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடரும் சேர்த்தாச்சு. இது ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வேண்டாம். ரொம்ப வந்து அந்த ரசத்தோட வாசனை போடும் நமக்கு. இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் அந்த முளைக்கட்டின பயிர் வேக வச்சு தண்ணி ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் சேர்த்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் வாசனைக்காக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணிட்டு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை நுரக்கூட்டி பொங்கி வரும் பாருங்கள். எப்பவும் நம்ம rasam எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி நல்லா நுரக்கூட்டி பொங்கி வர்ற அளவுக்கு நான் வந்து மூடி போட்டு வச்சிட்றேன். கொதிக்க விட்டுட்டிங்கன்னா இந்த ரசத்தை இந்த எவ்வளோ சத்தான ரசமாக இருந்தாலும் இதோட டேஸ்ட்டு மாறதான் செய்யும். அதனால் இந்த மாதிரி நல்லா வந்து நுரக்கூட்டி வரும் பாருங்கள். அந்த மாதிரி இருக்கையில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு நீங்கள் நைஸ் உப்பு இல்லைன்னா கல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு சூடான சாதத்தில் நம்ம வந்து போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். யூஸ்வலாக நம்ம நார்மல் தண்ணியில் புளி கரைச்சி வச்சு rasam பண்ணுறதை விட இந்த மாதிரி எப்போவாவது பயிர் வேக வச்சு தண்ணி இருந்துச்சுன்னா செஞ்சு பாருங்கள். இல்லை இதுக்காகவே நம்ம பயிர் வேக வச்சு தண்ணி பண்ணி rasam ரெடி பண்ணலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே.